உத்தரப்பிரதேச மாநிலம் பிரயாக்ராஜில் நடைபெற்று வரும் மகா கும்பமேளாவில் நாளை பிரதமர் modi கலந்து கொண்டு திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடுகிறார். உத்தரப்பிரதேசத்தில் நூற்று நாற்பத்தி நான்கு ஆண்டுகளுக்கு ஒருமுறை நடைபெறும் மகா கும்பமேளா நிகழ்ச்சி கடந்த மாதம் பதிமூன்றாம் தேதி சிறப்பாக தொடங்கியது. இந்த மகா கும்பமேளா நிகழ்ச்சி வரும் இருபத்தி ஆறாம் தேதி வரை நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு நடைபெறும். இந்தியாவின் பழமையான கலாச்சாரம் மற்றும் மத பாரம்பரியங்களை உலகளவில் முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக மாற்றும் பெருமைமிக்க மகா கும்பமேளாவுக்கு இந்த வருடம் நாற்பத்தி ஐந்து கோடி பக்தர்கள் வருகை தருவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனிடையே உத்தரப்பிரதேசத்தின் பிரயாக்ராஜ் நகருக்கு நாளை வருகை தரும் பிரதமர் NarendraModi மகா கும்பமேளாவில் கலந்து கொண்டு திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடுகிறார். இந்த பயணத்தின் போது பிரதமர் modi துறவிகளுடன் கலந்துரையாடுவார் என்றும் மகா கும்பமேளாவில் கலந்து கொள்ளும் கோடிக்கணக்கான யாத்ரீகர்களுக்கான ஏற்பாடுகளை மதிப்பாய்வு செய்வார் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது.